பிரம்மராட்சசர்கள் பத்தி பேச போறோம். பிரம்ம ராட்சசர்கள்னா ஒரு பேய் மாதிரி அப்படிங்கிற உருவம் கொண்டவர்கள் அப்படிங்கிற அவங்க ஒரு ஞானம் இருக்கும் சாபம் அடைந்த ஒரு ஆத்மா. பழைய யுகத்துல சில பண்டிதர்கள் அவங்க மிகுந்த வேத ஞானம் உடையவர்களா இருந்தாங்க. ஆனா அந்த ஞானமே அவங்களுக்கு ஈகோவை கொண்டு வந்து சேர்ந்துச்சு. அதுதான் பிரச்சனை. அந்த அகந்தை காரணமா அவங்க தங்கள் ஞானத்தை தவறா பயன்படுத்தினாங்க. அதனாலதான் அந்த தெய்வீக ஆற்றல் அவங்களுக்கு கர்மா ரிவர்ஸா அடிச்சுது. அவங்க ஆன்மா ராட்சச உருவம் எடுத்துச்சு. அவங்களே பிரம்ம ராட்சசர்கள்னு சொல்றாங்க. அவங்க பாவத்துல சாபம் அடைஞ்சாலும் ஞானத்துல சக்தி இன்னும் அவங்களோட தான் இருக்குன்னு சொல்றாங்க. அதுதான் சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, அவங்கள மந்திரம் சொல்லி வழிபட்டா ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனா ஆசை மனசு இருந்தாலே அழிவுதான். சயின்ஸ்ல இதை எனர்ஜி லூப்னு சொல்றாங்க. ஒரு அதிர்வு, ஒரு ஃப்ரீக்வன்சி தொடர்ந்து ரிப்பீட் ஆகுதுன்னா அதை ரிலீஸ் ஆகலைன்னா டிஸ்ட்ரக்டிவ் வேவ்ஸா மாறும். ராட்சசர்கள் ஒரு சாபம் மட்டும் இல்ல, ஞானத்துக்கும் அகந்தைக்கும் இடையிலான ஒரு எச்சரிக்கை.